தொடர்ந்து நம்மளை வஞ்சிக்கக்கூடிய இலங்கை அரசுக்கு உற்ற துணையாக நம்முடைய பாரதிய ஜனதா அரசு இருக்கின்றது. இதையெல்லாம் கண்டித்து நாம் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மீனவ சங்கங்களும் திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்து ஒருங்கிணைத்திருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எழுபத்தி நாலு மீனவர்களை சிறைப்பிடித்திருக்கின்றார்கள். இதில் தண்டனை பெற்றிருக்கின்றார்கள், சிறைவாசத்தில் இருக்கின்றார்கள். நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அந்நிய செலாவணி ஈட்டக்கூடிய முதல் மாவட்டமான நம்முடைய ராமநாதபுரம் இன்னும் பத்தாண்டு காலத்திலே இந்த மீன்பிடி தொழிலை நம்மளை விட்டு போய்விடும். முதலமைச்சர் தலைமையிலே இதுவரை இருபது முறை ஒன்றிய அரசிற்கும் இலங்கை அரசுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கின்றார்.
இந்த வருஷம் மட்டுமே ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் என்ற சதவீதத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன செய்து கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசாங்கம்? ஒவ்வொரு முறையும் இந்த பிரச்சனையை நாங்கள் எழுப்பும் போது எந்த பதிலும் சொல்லப்படுவதில்லை.